CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரோசா பூ பெருசாக எப்படி பூக்கிறது, தொடர்ந்து பூக்களை எப்படி பூக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூ பாருங்கள், எவ்வளோ ரோசாவாக அப்படியே ஒரு பெரிய பூவாக ரொம்ப ஒரு பன்னீர் வாசத்தோட அழகான கலரில் பூச்சியெல்லாம் அரிக்காமல் முட்டுக்கள் அதிகமாக விட்டு எப்படி பூக்குது அப்படின்றத பாருங்கள். அப்போ எங்கே கட் பண்ணால் நம்ம இந்த பூக்களை அதிகமாக பூக்க வைக்கலாம் அப்படின்றத தான் இந்த பதிவுலையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இது மாதிரி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். ஏன்னா மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த இடத்துல கட் பண்ணோம் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் ரோஜாவுடைய பெரிய கிளைகள் இருந்தால் அது எப்படி பதியன் போட்டு ஒரு புதிய செடியாக நம்ம இன்னொன்று உருவாக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். பதியம் போட்டு ஒரு 10 நாள் ஆச்சு. இருந்தாலும் கூட அந்த வளைஞ்ச இது அங்கே பூ பூத்துருக்கு, நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு. அப்போ பதியன் போட்ட இடம் நல்லா செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்ச நாளில் அது நல்லாவே செடி புது செடி வரும். இங்கே பாருங்கள், ரெண்டாவது பதியம், இது மூணாவது இன்னொரு இது அந்த பதியன் போட்டு வச்சுருக்கேன். புது செடியாக உருவாக்கி தனி தொட்டியில் நம்ம வைக்கலாம் இல்லைங்களா? நிறைய செடிகளை உருவாக்கலாம், நிறைய பூக்களை நம்ம பார்க்கலாம். நிறைய மொட்டுக்கள் விட்டுச்சுன்னா நிறைய இப்போ நம்ம நிறைய இந்த பூக்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பன்னீர் ரோஸ் அப்படின்றது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அல்சருக்கெல்லாம் நீங்கள் இந்த பன்னீர் ரோஸை மோரில் ஊற வச்சு மறுநாள் வடிகட்டி நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளவு அல்சர்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மருத்துவ குணம் மிகுந்தது. இங்கே பாருங்கள், பூ பூத்து முடிச்சாச்சு. நான் கொஞ்சம் விட்டுட்டு அந்த காம்பை விட்டுட்டு கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி இதுவும் பூ பூத்து முடிச்சிட்டு இந்த இடத்துலையும் நான் கட் பண்ணி விட்டுறேன். அப்போ என்ன ஆகும்னா சீக்கிரமாகவே புது செடிகள் நிறைய கிளைகள் விட்டு வரும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கிளைகள் ரொம்ப நாளைக்கு வராது, வந்தாலும் அவ்வளோ நல்லா வராது. அதை நம்ம கட் பண்ணி விட்டால் தான் ஒரு நல்ல தரமான கிளையாக நல்ல அழகான பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இப்போ பதியன் எப்படி போடலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோலையும் நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த தொட்டியில் நல்லா நீண்ட தாய் செடியிலிருந்து நீண்ட கிளை வந்திருக்கு பார்த்தீங்களா, அதை வளைச்சி இதில் வச்சு நம்ம புது செடியை உருவாக்கலாம். அதுக்கு ஒரு 48 நாள் 1.5 மாதம் கிட்ட கிட்ட ஆகும். நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு நீண்ட கிளை இருக்குது. அதை இப்படி வளைச்சி நான் இதில் வைக்கலான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஆனால் அது அது ஹைட்டில் இது கம்மியில் நம்ம வைக்கிறதுனால அது அப்படியே மேலே போயிடுது. அதனால சரி இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வச்சோம்னாக்கா அது வளைஞ்சு நிற்கிதான்னு பார்க்கலான்ட்டு நான் ட்ரை பண்ணேன். இதுலேயும் வச்சு பார்த்தேன். இதுலேயும் வச்சு பார்த்தாலும் அது கொஞ்சம் இழுத்துக்கிட்டு மேலே போயிடுது. அந்த ப்ரெஷரில் அந்த ஹைட்டாக இருக்கு இல்லைங்களா, தொட்டி தாய் செடி ஹைட்டாக பக்கெட்டு. அதெல்லாம் என்ன பண்ணேன்னாக்கா நான் தாய் செடியிலேயே ஒரு குட்டி தொட்டியை வச்சு அதுலேயே வளைச்சி விட்டேன். அப்போ என்ன ஆகுனா அதுலேயே அதுக்கு சமநிலையாக இருந்துட்டு அதில் பெண்ட் பண்ணாமல் அது இழுத்துட்டு போகாமல் அப்படியே இருந்தது. அதனால் இப்படி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சருகுகள் அது இதுன்னு வச்சுட்டு ஒரு வெயிட் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
இது வந்து ஒரு 48 டேஸ், அதாவது 1 1/2 மாதம், எப்படி கரெக்டாக 1 1/2 மாதம் கழிச்சுட்டு ஒரு புது செடி வரும். அந்த மாதிரி நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வளர்ச்சி புது செடிகளை உருவாக்கி தனித்தனி தொட்டியில் வச்சிங்கன்னா அழகான நிறைய பூக்களை நம்ம பார்க்கலாம். தரையிலே இருந்ததுன்னா நமக்கு நிறைய படர்ந்து நல்லா வளரும். நமக்கு டெரஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி வளர்ச்சி வச்சுட்டு வெயிட் வச்சுருங்க. ஏன்னா நம்ம காற்றுலையோ இதுலையோ மறுபடியும் அந்த கிளைகள் வந்து இழுத்துக்கிட்டு போயிடக்கூடாது, மேலே வந்துடக்கூடாது. அதனால் ஒரு வெயிட் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா அது வந்து நல்லா செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் புது செடி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி புது செடிகளை நம்ம உருவாக்கலாம். இந்த மாதிரி நான் 3 செடிகளை நான் வந்து வச்சுருக்கேன். இந்த பெரிய தொட்டியில் ஒரு கிளையை வளர்ச்சி வச்சு ஒரு வெயிட் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் உங்களுக்கு தெரியும், மேலேருந்து அங்கே அந்த இடத்துலேருந்து அப்படியே வந்து இந்த இடத்துல வருது. இப்போ இங்கே வந்து நான் வந்து வெயிட் வச்சுருக்கேன். இந்த செடியில் வந்து ஒரு பூவும் பூத்திருந்தது இப்போ. அதே மாதிரி எல்லா செடிகளும் நல்லா வந்து ஒரு செழிப்பாக இருக்குது, வாடாமல் வதங்காமல் இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம வளர்ச்சி விட்டதுக்கு அப்புறமும் கூட அந்த செடி வந்து அந்த நுனியில் பூக்கள் மொட்டுக்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பூக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து அந்த செடி கீழே வந்து ஒன்றும் பாதிக்காமல் இருக்கிறதுனால தான் இந்த மேலே இந்த செடிகள்லாம் நல்லா பூக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.